அரியலூரில் தொழிலாளர் நலவாரிய அலுவலகம் முன்பு சிஐடியுவினர் கோவிந்தா கோவிந்தா என கண்டன கோஷத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தொழிற்சங்க மையம் சிஐடியு சார்பில் அரியலூர் தொழிலாளர் நல வாரிய அலுவலகம் முன்பு மாவட்ட செயலாளர் துரைசாமி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா நலவாரியம் இணையதள சேவையை சேவையகம் சர்வேயர் மழைநீரில் மூழ்கியதால் பல லட்சம் தொழிலாளர்களின் ஆவணங்கள் அழிவு, அதை மீண்டும் பதிவேற்றம் செய்துவிட வேண்டும் எனவும், தொழிலாளர்களின் ஆவணங்கள் அழிந்ததன் காரணமாக பணப்பயன் வழங்குவதை முடக்காதே, மீண்டும் பதிவேற்ற ஒரு நாள் ஊதிய இழப்பு ரூபாய் ஆயிரம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆதரவு கொடுத்த ஆட்சியில கூட உங்கள் தொகுப்பு கொடுத்தாங்க, உங்கள் தொகுப்பு கொடுத்தாங்க. கோவிந்தா கோவிந்தா, கிளம்புற மூணு ஆட்சியில உங்களுக்கு தொகுப்பு இல்லை கோவிந்தா. எப்ப கிடைக்கும் கோவிந்தா? வீடு கட்ட நாலு லட்சம், வீடு கட்ட தூண்டாத கோவிந்தா. தேர்தல் வர போது கோவிந்தா, தேர்தல் வரப்போது கோவிந்தா. தொழிலாளர் நினைவில் வைத்துக்கொள், தொழிலாளர்களை நினைவில் வைத்துக்கொள். ஒரே சார தொழிலாளியின், ஒரே சார தொழிலாளியின் சமூக பாதுகாப்பை வாரிய கூட்டம் முடி.
இதில் மாவட்ட தலைவர் கிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் கண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் சிற்றம்பலம், துரைராஜ், சந்தானம், ரெங்கராஜ், தர்மராஜ், மெய்யப்பன், பன்னீர்செல்வம், ராஜாமணி, நீலமேகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.